என்ன என்ன?
பாட மாட்டோம். ஆ ஆ நீயா ஆறா?
ஏய், நாங்க யாரு? என்னாட்டை சேர்ந்தவன்?
இங்கே எதுவும் ஆறு இல்லை.
ஆறு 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 அப்படின்னா?
ம் ஆறு இங்கே ஆறு இல்லை.
ஏய், நாங்க யார் தெரியுமா?
ஓய், ஆ என்னது இது?
அது சொல்றோமா?
இது என்னது?
இது
அல்ல, அந்த இது வெளியே எங்கே இருக்குதுங்க?
இது
ஆ அது ஆ
டேய், எங்க சாதி வழக்கம் பூணூல் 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 இது பூணூல் பா.
இது பூணூல் இல்லை, இது எங்களுக்கெல்லாம் நூல்.
ஏ மண்டத்திலே மான என்ன என்ன சொல்ற நீ?
இது பூ நூல் இல்லைங்க, இது வந்து என் பூ நூல்.
ம். ஏ விளக்கம் வரையில, விளக்கம் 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 வரையில பையன் சொல்றது.
புரியாது புரியாது. அடுத்து அதை பார்த்தாவே கண்டுபிடிச்சிக்கலாம், ஊரில் இருக்கிறவங்களாம் ஏமாத்தின்றவங்க.
ஏய்,
நீங்கள் போட்டுன்னு வந்தால் நீங்களாம் தெளிவாக்கிறவங்க, அதை பார்க்குறவங்க நாங்கெல்லாம் முட்டாள்.
நாங்க ஒஸ்தி, நாங்க ஒஸ்தி, நாங்க பிராமணாக்கள் பிராமணக்கள் பிராமணக்கள்.
அபாரம் என்னத்துக்கு?
அவன் சூஸ்திரவாள். ஐயரே
அபாரம் என்னத்துக்கு சிக்லூர் கொடுத்த நூலை எடுத்து போட்டுன்னு கிடக்க?
ஐயரே, சூஸ்திரவாள் பிடிச்சி தூரமாக போடாங்க.
சிக்லூர் கொடுத்த நூலு.
ஏ அபஸ்து, ஏய் இப்படி பேசக்கூடாது நீ, இல்லையா?
ஆ ஐயா, கை நீட்டாதீங்க
இப்படிலாம் பேசக்கூடாது. ஏய் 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 தொடாத நீ.
ஐயா. ஐயா, ஆ ஏன் நான் தொடக்கூடாது?
நீ தொடாத நீ, நீ தொடக்கூடாது நீ. நான் ஐருவாள், என்ன தொடக்கூடாது நீ.
ஓ, நாங்கள் தொடக்கூடாது, நாங்கள் தொட்டால் தீட்டு.
ம் ம் ம்
நீ ஐயருவாள், அவன் அறந்தவாள்.
ரைட்டு ரைட்டு. அவன் நாங்கள் தொட்டால் தீட்டு.
ம்.
அப்புறம் என்ன புடுங்கிறதுக்கு நாங்கள் தட்டில் போகிற காசு மட்டும் தூக்கிட்டு பீரோவில் கொண்டு போய் வைக்க முடியும்?
நான் கொண்டு போயிட்டு தண்ணி போட்டு அழுத்தி எடுத்து போயிரு உள்ள.
ஆ அடிச்சுட்டா தீட்டு போயிடும்.
ஆ ம்.
அப்படின்னா எங்கள் மேலேயும் தண்ணி ஊற்றி விட்டு தீர்த்து கட்டின்னு
ஆ ஆகாது ஆகாது ஆகாது.
அதே அப்புறம் நான் கொடுக்குற காசுக்கு மட்டும் உனக்கு தீட்டு வந்துடுது, எங்களுக்கு தீட்டு. ஆ
எப்பஸ்து இங்க பாரு, நீ என்னமா அந்த பையன் தூங்கிட்டு வந்து ஏதோ பேசுறாமா? ஒரு மட்டும் மணி இல்ல அப்படி இல்ல. நான் சொல்றேன், யாரும் சொல்ல கேளு, கொஞ்சம் கேளு கேளு நீ.
ஆ சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க.
ஆகட்டு வா. கால கண்டையிலும் வந்தேன் சபையில், கால கண்டையிலும் வந்தேன். தன்னையா கால கயிறு வரேன். கால கண்டையிலும் வரேன் சபையில், நல்ல கண்டையிலும் வரேன். கலகண்டையிலும் வந்தேன் சபையில், கலகண்டையிலும் வரேன்.
ஏய், இந்த காசிமாபுரி காசிமாபுரி பல ஜாதி இருக்குது.
ஆய் ஆய் ஆமா ஆய் பல ஜாதிகள் இருக்குது.
இல்லையா? காசிமாபுரியிலே பல ஜாதி இருக்குது.
ஆய் ஆய் ஆ ஐயர்வாள் அக்ராகரத்தில் வாழ்றவங்க.
அந்த பல ஜாதியிலே நாங்களும் ஐருவாள் ஐருவாள் அக்ரஹாரம். ஆமா, அக்ரஹாரம் ஒரு பகுதி. ஆமா, அக்ரஹாரத்தில் இருக்கக்கூடிய நாங்க ஐருவாள் ஐருவாள் இருக்கு இல்லையா?
ஆய் ஆ ம் ஆ ஆ அப்படியா?
வருங்காலம் போகாலம் நிகழ்காலம் முக்கால்களையும் அறிந்தவர்கள். ஆமா.
சரி. இல்லை நாங்கெல்லாம் பாரு, இங்கே உக்காந்துக்கிறவங்கெல்லாம் எல்லாம் உழைச்சி தின்றோம். நீ எல்லாம் எப்படி தின்ற?
ஏய், வருங்காலம் போங்காலம் நிகழ்காலம் அத்தனையும் சொல்லி அதுக்குரிய ஊதியத்தை வாங்கி நாங்கள் சாப்பிடக்கூடியவர்கள்.
ம் ஆ
ஓச ஓசை நான் வாங்குறதில்லை, ஒருபோதும் நான் வாங்குறதில்லை.
ஓசில் ஓசில் வாங்குறதில்ல.
ஆ
என்னதுக்கு கோயில் கும்பாபிஷேகம் போனால் காசு போட சொல்லி நெருப்புல இருக்கிற காசெல்லாம் வாரின்னு போகிறீங்க.
யாரு?
நீ இல்லை எவனோ
ஆ டேய், அப்படி சொல்ல என்ன வேணும் தெரியுமா?
வீடு திறப்பு விழாவுக்கு போனால் என் மூட்டை அரிசியெல்லாம் உன் மூட்டில் வேகும்.
டேய், அப்படி திருவிழாக்கு என்ன தேவை வேணுமா?
ஆ பருப்பு வேணும்.
அரிசி வேணும், பருப்பு வேணும், அரிசி வேணும், பருப்பு வேணும், அரிசி வேணும். இந்த பையன் தூக்க நேரத்துல வந்து கண்டு கண்டுலாம் பேசுறாப்பா. ஏய், இங்க பார், அரிசி வேணும், பருப்பு வேணும், நெய் வேணும், பால் வேணும் வேணும், முருங்கைக்காய் வேணும், இதெல்லாம் வேணும்.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
நான் உனக்கு எல்லாம் வருங்காலம் போகாலம் நிகழ் எல்லாம் சொல்லுவேன், எல்லாம் சொல்லுவேன்.
நெய் வேணும்.
நெய் நெய் வேணும்.
ஆமாங்க, தீர்த்தமலைக்கு போகும்போது மேலே அந்த மாதுவாச்சர்.
யாகம் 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 வார்த்தை யாகம் வார்த்தை.
ஆமாங்க, பண்ணி இது
ஏய் பசுமாட்டு நெய், பசுமாட்டு நெய் வேணும்.
பசுமாட்டு
ஆ
எங்கடா போகிறது? இப்பெல்லாம் எங்கே 100 மில்லி இருந்தால் கூட தூக்கின்னு போய் பால் சொசைட்டியில் ஊற்றிடுறாங்க.
எதை?
வீட்டில் குழந்தை புள்ளைங்க இருந்தால் கூட வைக்க மாட்டேன்றாங்க, தூக்கின்னு போய் பால் சொசைட்டியில் ஊற்றி காசு வாங்கிக்கிறாங்க. என்கிட்ட இப்போ மாட்டு நெய்யெல்லாம் இல்லைங்க, பன்னி நெய் இருந்துச்சுன்னா இது 2 லிட்ரு.
ஆ ஆ ஆ ஆ சொல்லப்பா சொல்லப்பா. ஆ ஆ ஃபஸ்ட்டு சொல்ல ஃபஸ்ட்டு.
ஆ மாட்டு நெய் இது.
ஆ அப்புறம் அப்புறம்
அரிசி வேணுமா?
அரிசி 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 வேணும், அரிசி வேணும், அரிசி வேணும்.
வாங்க, ரேஷன் கடை அரிசிக்கு இது.
ம் ம் ஆ ஆ ஆ அது அல்ல, அது அல்ல.
ரேஷன் கடை அரிசி. ஆ
ஏ படத்திலேமான அது அல்ல. ஆ நல்லா ஒரிஜினலாக புழுங்கரிசி வேணும், பச்சை அரிசி வேணும்.
ஒரிஜினல் பச்சரிசி.
ஆமாம், பொன்னி பொன்னி புழுங்கல், பொன்னி புழுங்கல். ஆ பொன்னி புழுங்கல் வேணும்.
ஆமாம் ஆமாம், நிறைய நாளாக அங்கங்கே தமிழ்நாட்டில் எங்கெங்கே நெல்
ஏய் ஏய், இங்க பொண்ணு இருப்பா பாரு, பொண்ணு இருப்பா பாருங்க.
பொன்னியா?
புழுங்குன்னு இருக்கும்,
ஆமாம், அவளுக்கு கூட இருக்கும் நல்லா புளிங்கன்னு இவ்வளோ நேரத்துக்கு.
ஆ ஆ எங்கே எங்கே இருக்கும், எங்கே இருக்கும்?
ஆ
கடையில் கடையில் இருக்கும், கடையில் புழுங்கல் புழுங்கல்.
பொன்னிக்கிட்ட இருக்கும்.
புழுங்குன்னு இருக்கும்.
ஏய் என்ன மண்ட என்னடா என்னடா சொல்ற நீ?
நீ புழுங்கல் அரிசி தானே கேட்ட?
ஆமா.
அதான் பொண்ணிக்கிட்டு நல்லா புழுங்கின்னு இருக்கும்.
ஏய் நான் உங்ககிட்ட இந்த பையன் தப்பு தப்பா பேசுறேன். எங்க பாரு, நான் உங்ககிட்ட பேச இல்ல, நான் ஆத்துக்கு போகணும், ஆத்துக்கு போகணும், ஆத்துக்காரியை பார்க்கணும்.
அபிஸ்து அபிஸ்து
ஆத்துக்கு போறியா?
ஆமா.
அம்மாப்பேட்டைக்கு போ.
எதுக்கு?
ஆத்துக்கு.
ஆத்துக்கு.
ஏ அவன் என்னடாமா அதான் பேசுறாமா. இங்க பாரு.
பூரா கண்ண அம்மா பேட்டை ஆத்துக்கு போனேன்னா கரை மேல பூரா ஜாங்கிரி இருக்குது.
ஏன்
ஓ
அதுவும் அப்படியே பெசல் ஜாங்கிரி தான். நீ எல்லாம் போயிட்டீன்னா.
அழகழகா
ஏய் ஆத்துக்கு பண்ண பாய், ஆத்துக்காரி எந்த படத்துல இருக்கா? ஆத்துக்காரி ஆத்துக்காரி ஆத்துக்காரி.
ஆத்துக்காரியா?
ஆ
அதெல்லாம் கவர்மெண்ட்டுதுங்க. ஆறு இது இதில் தனியார் இதில் எதுவும் இல்லை.
என்னண்ணா என்ன சொல்லி போச்சு? ஏய் எங்க வீட்டுக்காரி, எங்க வீட்டுக்காரி, எங்க வீட்டுக்காரி.
எங்கள் வீட்டுக்காரியா? ஓ, நம்ம வீட்டுக்காரி.
ஐரூட்டம்மா.
என்ன பையன் இவன்? இந்த கண்ட குறை உங்க வீட்டுக்காரி அபசு அப்படிலாம் பேசக்கூடாது.
ம்
எங்க எங்க என் வீட்டுக்காரி ஆத்துக்காரி இருக்கிறா. ஆ ஐருவாள் அழைத்தா.
ம் ம் ஆ
ஆ சீக்கிரம் கூட்டி வரியா?
உங்கள் வீட்டுக்காரி கிட்ட போக சொல்கிறேன்.
இந்த பையன் என்ன இப்படி பேசுறான்? ஏ புள்ளண்டா புள்ளண்டா, பெரியவங்களை பார்த்து மரியாதை கொடுத்து பேசணும்.
ஆ
ஆ பெரியவங்க கிட்ட இப்படி கண்டபடி பேசக்கூடாது புள்ளண்டா.
ஆமாங்க. ஏன்னா உங்களாலலாம் முடியாது.
ஏன்?
நீங்களாம் நெய் தின்றவங்க, நாங்கள் மாமி செஞ்சு சாப்பிட்றவங்க.
ம்
நாங்கள் போனோம்னா நல்லா அண்டிரும்.
ஏய் ஏய் உங்ககிட்ட பேசுறது தப்பாட்டுங்குது. நீ அனஸ்த முடிச்சவன போட தூரம்,
ஏன் ஏன் தூரம் போனா?
போட தூரம்.
அல்ல இல்லை, அதெல்லாம் பொம்பளைங்க தான்.
ஏய் நீ வேணா. இந்த பையன் இது கண்ணு பையன் எது? இவன் வேற, இது வேற பையனாட்டுங்குது. இவன் கண்டபடி பேசுறான், என்னென்னதே பேசுறான். ஓ நீ வேண்டாம் வேண்டாம். டேய் எங்கடி பிள்ளை, ஏ வா பிள்ளைங்க. வேண்டாம் வேண்டாம், நம்மளுக்கு உதவ மாட்டான், இவன் உதவ மாட்டான். என் பேரை கெடுத்துருவான் பையன். ஏ டபுள் ஏய் போயிட்டு ஆத்து இருக்கிறா, சீக்கிரம் மாமிக்கு மாமி இருப்பா, மாமியை கூட்டி போ.
ஏய் நீ போடி கூட்டி. நான் என்ன அவங்க வீட்டுக்காரி.